ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. மகளிருக்கான உலக கிண்ண போட்டிகள் இப்பொழுது இந்தியா மற்றும் இலங்கையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இப்பொழுது இதுவரை நடந்த போட்டிகளின் அடிப்படையில் புள்ளிப்பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆஸ்திரேலியா மகளிர் அணி அசைக்க முடியாத இடத்தில் முதலாம் இடத்தில் இருக்கிறது. மொத்தமாக 4 போட்டிகளில் பங்கேற்று 3 வெற்றிகள், ஒரு போட்டி மழையால் நிறுத்தப்பட்ட நிலையில் 7 புள்ளிகளோடு முதலாம் இடத்தை பிடித்திருக்கிற அரையிறுதியிலே முதலாவது அணியாக நுழைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது 4 போட்டிகளிலே. ஆகவே இந்த இடத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்தும் ஆஸ்திரேலியா மகளிர் அணி பலம் வாய்ந்த அணியாக இருக்கிறது. அந்த வகையில் இரண்டாம் இடத்தில் இங்கிலாந்து மகளிர் அணி இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. தான் எதிர்கொண்ட 3 போட்டிகளில் 3 வெற்றிகளை பதிவு செய்து 6 புள்ளிகளோடு அசைக்க முடியாத இடத்தில் இப்பொழுது இங்கிலாந்து மகளிர் அணி இருக்கிறது. அடுத்த போட்டிகள் வெற்றி பெறும் போது இங்கிலாந்து அணி அரையிறுதிக்கு தகுதி பெறும் என்பது குறிப்பிட்டு கூற வேண்டிய விடயமாகும். ஆகவே மூன்றாம் இடத்தில் முதல் போட்டியிலிருந்து தோல்வியை சந்தித்திருந்தாலும் அடுத்தடுத்த போட்டியில் தொடர்ந்தும் வெற்றி பெற்று தென்னாப்பிரிக்கா மகளிர் அணி இப்பொழுது 4 போட்டிகளில் பங்கேற்று 3 வெற்றி, ஒரே ஒரு தோல்வி அடங்கலாக 6 புள்ளிகளோடு மூன்றாம் இடத்தில் இருக்கிறது. நான்காம் இடத்தை பொறுத்தவரையில் பலம் வாய்ந்த இந்திய அணி சொந்த மண்ணில் விளையாடுவதன் காரணமாக உலக ரசிகர்களால் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு அணியாக இருக்கிறது. இந்த முறை உலக கிண்ணத்தை கைப்பற்றும் அணியாக கருதப்பட்ட இந்திய மகளிரின் முதல் 2 போட்டிகளிலும் வெற்றி பெற்று சிறப்பான ஒரு ஆரம்பத்தை தந்திருந்த வழக்கில் அடுத்த 2 போட்டிகளிலும் தோல்வியடைந்து இப்பொழுது 4 போட்டிகள் முடிவடைந்த நிலையில் 2 போட்டிகள் வெற்றி, 2 போட்டிகள் தோல்வி அடங்கலாக 4 புள்ளிகளோடு நான்காம் இடத்தில் இருக்கிறது. ஆகவே இந்திய மகளிர் அணிக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்த போட்டி தொடரிலே அரையிறுதிப் போட்டிக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மீதம் இருக்கின்ற போட்டிகளில் கட்டாயமாக வெற்றி பெற வேண்டிய அவசியமும் இருக்கிறது. ஆகவே அடுத்ததாக ஐந்தாம் இடத்தில் நியூசிலாந்து மகளிர் அணி இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மொத்தமாக 3 போட்டிகளில் பங்கேற்று ஒரு போட்டியில் வெற்றி, 2 தோல்வி அடங்கலாக 2 புள்ளிகளோடு ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது. எதிர்வரும் அனைத்து போட்டிகளில் வெற்றி பெறும்போது நியூசிலாந்து மகளிர் அணிக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது அரையிறுதிப் போட்டிக்கு செல்வதற்கு. ஏனென்றால் கீழ்நிலை அணிகளாக பல அணிகள் இருக்கின்றன. அந்த அணிகளின் வெற்றி தோல்விகளை பொறுத்தே இவர்களுக்கான வாய்ப்பு கிடைக்க இருக்கிறது. ஆகவே ஆறாம் இடத்தில் பங்களாதேஷ் மகளிர் அணி இருக்கிறார்கள். மொத்தமாக 4 போட்டிகளில் பங்கேற்று ஒரே ஒரு வெற்றி, 3 தோல்வி அடங்கலாக 2 புள்ளிகளோடு தசம அடிப்படையில் நியூசிலாந்து மகளிர் அணிக்கு அடுத்ததாக இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
இலங்கை மகளிர் அணியை பொறுத்தவரையில் ஒரு துரதிருஷ்ட அணியாக இம்முறை களமிறங்கியிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் அவர்கள் பங்கேற்ற 2 போட்டிகளில் மழை குறுக்கிட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே மொத்தமாக 3 போட்டிகளில் பங்கேற்று 2 போட்டி மழையால் கைவிடப்பட்ட நிலையில் மொத்தமாக ஒரு புள்ளியோடு இப்பொழுது 7ஆம் இடத்தில் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கை ரசிகர்களுக்கு ஒரு ஏமாற்றமான ஒரு உலக கிண்ணமாக மாறியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் அவர்கள் 7ஆம் இடம். இறுதியாக பாகிஸ்தான் மகளிர் அணியை பொறுத்தவரையில் இந்தியாவோடு பல சர்ச்சைகள் ஏற்பட்டிருந்தாலும் ஆடவர் அணியில் சர்ச்சை ஏற்பட்ட போது அதே போன்ற பல சர்ச்சைகள் இந்த உலக கிண்ணத்திலே மகளிருக்கான பாகிஸ்தான் அணியிலும் சர்ச்சைகள் ஏற்பட்டிருந்தன. ஆகவே அந்த அடிப்படையில் பாகிஸ்தான் மகளிர் அணி மொத்தமாக 3 போட்டிகளில் பங்கேற்று தான் பங்கேற்ற 3 போட்டிகளையும் தோல்வியடைந்து 0 8ஆம் இடத்தில் இருக்கின்றது. ஆகவே இலங்கை மற்றும் பாகிஸ்தான் மகளிர் அணிக்கு வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கின்றன அரையிறுதிப் போட்டிக்கு செல்வதற்கான இந்த ஒரு சூழ்நிலையிலே. ஆகவே மீண்டும் ஒரு விளையாட்டுச் செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.